நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
Kodaikanal அடுக்கம் பகுதியில் விஷம் அருந்திய பெண்ணிற்கு அரை மணி நேரத்திற்கு மேலாக மருத்துவர் வராததால் பெண்ணின் கணவர் அங்குள்ள செவிலியரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் அமைந்துள்ள அடுக்கம் ஊராட்சியில் வசித்து வருபவர் சதீஷ். இவருடைய மனைவி சுந்தரி வயிற்று வலியின் காரணமாக பூச்சிக்கொல்லி மருந்தை அருந்திய நிலையில் சதீஷ் தன்னுடைய சொந்த வாகனத்தில் கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு வந்துள்ளார். இந்நிலையில் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் யாரும் இல்லாத காரணத்தால் மருத்துவமனையின் செவிலியர்கள் சதீஷிடம் எந்த ஒரு விபரீதம் நடந்தால் தாங்கள்தான் பொறுப்பு என்று கையெழுத்து கேட்டுள்ளனர். இதற்கு சதீஷ் மருத்துவரே இல்லாதபோது நான் எவ்வாறு கையெழுத்து போட முடியும் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் மருத்துவமனைக்கு வந்த மருத்துவருக்கும் சதீஷிற்கும் வாக்குவாதம் முற்றியபோது சதீஷ் மருத்துவரிடம் மருத்துவர் இல்லாதபோது நான் எவ்வாறு கையெழுத்து போட முடியும் என்று வாக்குவாதம் முற்றியபோது அரசு மருத்துவமனையில் உள்ள டாக்டர் நீங்கள் எதுவாக இருந்தாலும் தமிழக முதலமைச்சரிடம் முறையிடுங்கள் என்று கூறிய காரணத்தால் கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் பதற்றம் நிலவியது. 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.